லோன் வாங்கணும். அதுக்குண்டான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் கிங் மேக்கர் நிறுவனம் எல்லா சப்போர்ட்டும் பண்ண தயாராக இருக்கோம். அதிகபட்சமாக ஒரு இன்வெஸ்டர் எவ்வளோ நாளும் பண்ணலாம். ரொம்ப குறைஞ்ச அளவில் பண்ணோம்னா ஒரு அரை ஏக்கர் ஃபஸ்ட்டு இடம் வாங்கியிருக்கணும். அந்த அரை ஏக்கரில் நம்ம ஒரு 27.5 லட்ச ரூபா செலவு பண்ணால் தான் அந்த பசுமை குடில் வந்து தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சர் போர்டு, அதாவது அவங்க தான் அந்த ஸ்ட்ரக்சரை அமைச்சு கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட பேமெண்ட் கட்டினா அந்த ஸ்ட்ரக்சரை அமைச்சு கொடுத்தாங்கன்னா அந்த இடத்த நம்ம கிங் மேக்கர் நிறுவனம் லீஸுக்கு எடுத்துக்குது. லீஸுக்கு எடுத்துகிட்டு ஒரு ஏக்கர் அப்படின்னு சொன்னால் பர் இயர் வந்து 12 lakhs returns தரோம். ஒரு வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் தரோம். வாயில் பேசுறதால ரெண்டு பேரும் வந்து அக்ரிமெண்ட், கிளைண்ட்டும் கம்பெனியும் அக்ரிமெண்ட் போட்டு அதை ரிஜிஸ்டரும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். முடியும் அப்படிங்கிறதுக்கு மாடல் பண்ணி ஒரு 2.5 ஏக்கரில் ஃபஸ்ட்டு 1 இயரை ட்ரைனிங் எடுத்து அந்த 1 இயர் சீல்டு போட்டு ரிட்டர்ன்ஸை ப்ரூவ் பண்ணி தான் இப்போ உங்கள் முன்னாடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போவும் மதுராந்தகத்தில் 50 ஏக்கர் எடுத்து அதுலேயும் 1 ஏக்கர் ஃபுல்லாக டெமோ பண்ணி ப்ராடக்ட் வந்து இப்போ டெய்லி கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அது வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் முடியும்னு சொன்னதுனால தான் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் அதாவது எங்ககிட்ட வாங்கினா ஒரே இடத்துல மேன் பவர் எங்ககிட்ட இருக்கும், டிரான்ஸ்போர்ட் இருக்கும், பசுமை குடிலில் உற்பத்தி பண்ணுறதெல்லாம் கோல்டு ஸ்டோரேஜ் எங்ககிட்டயே இருக்கனால எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கனால உங்களுக்கு கொடுக்குற கமிட்மெண்ட்டை ஈஸியாக ரீச் பண்ண முடியும். நான் ஒரு ஏக்கருக்கு பர் இயருக்கு 12 lakhs தரேன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஆனால் ஏன் ஒரே இடத்துல 50 ஏக்கர் பண்ணுறதுனால ஈஸியாக எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஏக்கர் வச்சுட்டு என்னை வந்து பண்ண சொன்னீங்கன்னா பண்ண முடியும். ஆனால் இந்த கமிட்மெண்ட்டு ஃபுல்லாக கொடுக்க முடியாது. ஏன்னா தனி டிரான்ஸ்போர்ட் வைக்கணும். 10 ஏக்கர்னாலும் 10 பேர் தான் வேலைக்கு வேணும். ஒரு ஏக்கர்னாலும் 10 பேர் தான் வேலைக்கு வைக்கணும். ஒரு மேனேஜர் இருக்கணும். அதனால தனிப்பட்ட முறையில் கோல்டு ஸ்டோரேஜ் வைக்கணும், டிரான்ஸ்போர்ட் இருக்குது, மேன் பவர் இருக்குது, வாட்டர் இருக்குது, இபி இருக்குது, எல்லா எக்ஸ்பென்ஸும் தனியாக பண்ணும். ஆனால் ஒரே இடத்துல 50 ஏக்கர்னால ஈஸியாக பண்ண முடியும். ஸோ அதனால தான் கமிட்மெண்ட்டை என்னால் கொடுக்க முடியும். ஏக்கர்னு சொன்னேன் சார், மாடியில் அரை ஏக்கர் இருந்துச்சுன்னா கூட பண்ணலாம். பட் ஆனால் சிட்டிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் வளர்ந்து வர ஏரியா சென்னை மாநகராட்சிங்கிறது 1178 சதுர கிலோமீட்டர் தான் இந்த சென்னை இருந்துச்சு. இப்போ இருக்க அரசாங்கம் 5905 சதுர கிலோமீட்டராக கொண்டு வந்திருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் நம்ம இடம் வாங்கி ஒரு ஏக்கர் வாங்கினோம்னா அடுத்த 5 வருஷத்தில் அது 10 மடங்கு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லேண்டுடைய வேல்யூ சிஎம்டி லிமிட்டில் வர்றதுனால லேண்டும் அப்ரிஷியேட் ஆகும், நமக்கு இன்கம் சோர்ஸும் இருக்கும். கிராமத்தில் லேண்டு வாங்கி போட்டோம்னா 10 வருஷம்னாலும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் சென்னைக்கு பக்கத்தில் வாங்கினால லேண்டுடைய வேல்யூ அதிகமாகும், நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிய ஒரு ரீச் ஆகும், இன்கம் நமக்கு நல்லா இருக்கும். வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாமே இந்த ஐடி பீப்புள்ஸு, இன்கம் சோர்ஸு ஒன்றும் இல்லை சார். ஒருத்தர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வாங்குறாரு, 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாருன்னா அவருக்கு ஒரு மாதத்துக்கு இன்கம் என்ன வரும்னா ரெண்டல் வந்து 30,000 ரூபா வரும். 10 வருஷத்தில் அவர் அதிகபட்சம் எவ்வளோ சம்பாதிப்பார்? ஒரு 35 லட்ச ரூபா சம்பாதிப்பார்.
ஆனால் 35 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவர் பேங்க் லோன் வந்து அதை விட ஜாஸ்தி கட்டியிருப்பார். ஆனால் எங்கிட்ட 1 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கவர்மெண்ட்டுடைய மானியமும் ஃபஸ்ட்டு வந்துடும் ஒரு 25 lakhs. Every year 12 lakhs returns வருதுன்னா கிட்டத்தட்ட 1 கோடியே 20 லட்ச ரூபா நானே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ இன்கம் சோர்ஸோடு இதை நம்ம பண்ணுறோம். அதனால் ஐடி பீப்புள் நிறைய பேர் இதை லைக் பண்ணுறாங்க, நிறைய பிஸ்னஸ் பீப்புள் லைக் பண்ணுறாங்க. வீக்லி ஒன்ஸ் எங்கேயாவது நான் பீச்சுக்கு, ரிசார்ட்டு, மாலு, தேட்ரு இப்படி காலத்தை விரயம் பண்ணியிருக்கேன். இந்த காலத்தில் வீக்கெண்டுன்னா நம்ம தோட்டத்தில் போய் மண்ணில் காலை வச்சுட்டு வரலான்னு ஒரு எண்ணங்கள் இன்னைக்கு இருக்க சென்னை வாழ் மக்களுக்கு ஏன்னா வருது. ஏன்னா கிராமத்துலேருந்து நகரத்துக்கு எதுக்கு வர்றாங்கன்னா வாழ்வாதாரம் மேம்படுன்னு நினச்சி எல்லாரும் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நகர வாழ்க்கை நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக விவசாய புரட்சி ஏற்படுத்த முடியும். சமுதாயத்தில் இந்த சாப்பாடு இல்லைங்கிற பிரச்சனையே எல்லாம் போயிடும். உணவு உற்பத்தியை பெருக்கிறதுக்கு தான் நம்மெல்லாம் ஒன்று கூடணும். விவசாயத்தை தூக்கி நிப்பாட்டுவோம். அதாவது உழவுக்கு உயிர் கொடுப்போம், இந்த உழவனுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் தான் இந்த கிங் மேக்கர் இன்னைக்கு பெரிய ஒரு இலக்கோட செயல்படுது. இதுக்கு தான் இந்த லீடர்ஸோட நாங்கள் அந்த செயல்படுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது சோலாரே தேவையில்லைங்க, இதுக்கு வாட்டர் இபியே தேவையில்லை. டெம்பரேச்சர் கண்ட்ரோலே வந்து பசுமை குடிலுக்குள்ள தான் இருக்குது. இதில் எந்த விதமான பக்கத்து வயலில் ஒரு பூச்சி அரிக்குன்னா கூட இந்த வயலுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதில் இபிஏ கனெக்ஷனே தேவையில்லை. உள்ளார பார்த்தா தானே வாங்குவாங்க. அது கண்டிப்பாக அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். கம்பெனிலேருந்து கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டு வந்து வாங்கக்கூடியவரும் கம்பெனியும் ரெண்டும் எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ராப்பரானதுக்கப்புறம் தான் சைட்டுக்கே கூட்டிகிட்டு போகுது. இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு பீப்புளை கூட்டிட்டு போக முடியாதுல்ல. முதல்ல அவங்க என்ன கம்பெனி, எத்தனை வருஷம் கம்பெனி, கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன, 18 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணியிருக்கோம், நம்பிக்கைக்குரிய கம்பெனியாக ஃபஸ்ட்டு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் என்ன, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை கொண்டாந்து கொடுக்கணுமா, எதுவும் கொடுக்க வேண்டாம், பணமே கொடுக்க வேண்டாம். நீ ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் பணத்தை கட்டுறீங்க, அவங்க தான் அந்த ஸ்ட்ரக்சர் அமைச்சு தராங்க. ஸோ அந்த ஸ்ட்ரக்சருக்கு அதுக்கு நான் கேரண்டி தரேன். 55 லட்ச ரூபாய் தரதில்ல 25 லட்ச ரூபாய் மானியமும் வாங்கி கொடுத்துட்றேன். நான் வெறும் 120 ரூபாய்க்கு தான் நீ தரேன். 10 வருஷத்தில் அந்த லேண்டுடைய காஸ்ட்டு 1000 ரூபா போனால் கூட ஒரு ஏக்கரில் நம்ம கிட்டத்தட்ட 2.5 கோடியிலேருந்து 3 கோடி ரூபா லேண்டுடைய வேல்யூ மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால தான் சிட்டிக்கு பக்கத்தில் வளர்ந்து வர ஏரியாவில் லேண்டு போடுறோம். நீங்கள் கேட்குற 50 lakhs ஆகுது, 50 லட்ச ரூபா. அரை ஏக்கர் வாங்கினா 25 lakhs. வாங்குற லேண்டை பேங்க்கில் வச்சு லோன் வாங்கிக்கலாம். ஆனால் கைட்லைன் வேல்யூக்கு மட்டும் கிடைக்கும். ஒரு ஏக்கருடைய காஸ்ட்டு நம்ம இடத்துல 50 லட்ச ரூபா மார்க்கெட்டிங் வேல்யூ. கைட்லைன் வேல்யூ 17 லட்சத்துலேருந்து 20 லட்சம் தான் லோன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஏதாவது கொலாட்ரால் கொடுத்தீங்கன்னா பேங்க்லேருந்து வாங்கிக்கலாம். இல்லை சார் ஃபண்டு நிறையா இருக்குது அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு அதை நம்ம கொலாட்ராலை காமிச்சு வாங்கலாம். ஏன்னா லோன் வாங்கினா தான் சப்சிடி கிடைக்கும். பணம் நீங்கள் நிறைய வச்சீங்கன்னா சப்சிடி கிடைக்காது.
இப்போ இந்த வருஷம் இந்த மீட்டிங்குடைய நோக்கமே 1 இயர் டார்கெட். 250 ஏக்கரில் இந்த பசுமை குடில் அமைக்கணும், சமுதாயத்துக்கு விவசாயத்துடைய அக்கறையை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோடு தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். அதுக்கு தான் இந்த பில்லர் 25 பேர் சேர்ந்து இந்த 250 பேரை இன்றைக்கி உட்கார வச்சு ப்ராப்பராக எடுத்து சொல்லியிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த தொழிலை வந்து மக்கள்கிட்ட இந்த விவசாயத்துடைய அவசியத்தை, இந்த பசுமை குடிகளுடைய அவசியத்தை மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் ப்ராப்பராக சேர்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த விவசாயத்தில் மிகப்பெரிய புரட்சி பண்ண முடியுங்கிற 100% நம்பிக்கையோடு சொல்கிறேன் சார். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.